பொறியியல் படிப்பு சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் இன்று காலை வெளியாகிறது. பிஇ, பிடெக் படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வுக்கு 1,80,301 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். ஜூன் 5ஆம் தேதி ரேண்டம் எண் வெளியிடப்பட்ட நிலையில் தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட உள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் அலுவலகத்தில் உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி பட்டியலை வெளியிடவுள்ளார். அவற்றில் திருத்தம் இருந்தால் 30ஆம் தேதி வரை மாணவர் சேர்க்கை சேவை மையங்களில் சென்று சரி செய்து கொள்ளலாம். ஆன்லைன் மூலம் சிறப்பு பிரிவினர்களுக்கான கலந்தாய்வு ஜூலை 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தொடர்ந்து பொது கலந்தாய்வு ஜூலை 7ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் 4 சுற்றுகளாக நடைபெறுகிறது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை துணை கலந்தாய்வு ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. காலியாக உள்ள ஆதி திராவிடர் அருந்ததியர் பிரிவினர்களுக்கான ஒதுக்கீட்டு இடங்களுக்கு செப்டம்பர் 1 முதல் 3ஆம் தேதி வரை கலந்தாய்வு நடத்தப்படுகிறது. பொறியியல் படிப்புக்கான கலந்தாய்வு செப்டம்பர் 3ஆம் தேதியுடன் முடிவடைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.